ஹாய்ங்க. உங்களுடைய சப்போர்ட்டுக்கும் உங்களுடைய அன்புக்கும் உங்களுடைய ஆதரவுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. வந்துட்டு இப்போ நான் எங்கேருந்து பேசுகிறேன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் காட்டிலேருந்து நான் பேசிகிட்டு இருக்கேன். அதாவது வீட்டிலேருந்து இந்த லென்த்து வீடியோவை நான் வந்து போட்டேன்னா வந்து பைக் சத்தம், கார் சத்தம் அப்படிலாம் போகும். அதால் நான் வந்து வீட்டிலேருந்து இந்த லென்த்து வீடியோவை நான் போட முடியாது. இந்த பதிவு யாருக்காகன்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு பேர் வந்து கமெண்ட்டில் சொல்லியிருந்தாங்க. என்ன சொல்லியிருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அக்கா நீங்கள் வந்துட்டு லிப்டிக் போடுங்க, கண்மை வைங்க, வச்சுட்டு வந்து வீடியோஸ் போடுங்கன்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருக்காங்க. அது வந்து எனக்கு பிடிக்காதுங்க. லிப்டிக் வைக்கிறது, கண்மை போடுறது, இதெல்லாம் வந்து எனக்கு பிடிக்காது. ஆனால் இருந்தாலும் அவங்களுக்காக வாங்கி நான் வந்து ஒரு 4-5 வீடியோவில் நான் வந்து லிப்டிக் போட்டிருக்கேன், வந்து கண்மை வச்சுருக்கேன். ஆனால் அது வந்து எனக்கு பிடிக்கலங்க. அந்த மாதிரி வச்சு பண்ணுறது எனக்கு பிடிக்கல. இந்த மாதிரி நார்மலாக வீடியோ போடுறது மட்டும்தான் வந்து எனக்கு வந்து பிடிச்சிருக்கு. அவங்களுக்காக தான் அந்த பதிவு. வந்து தப்பாக எடுத்துக்காதீங்க. லிப்டிக் கண்மை எல்லாம் வாங்கி வச்சுருக்கேன். ஆனால் ஒரு 4-5 வீடியோவில் போட்டும் எனக்கு வந்து அது பிடிக்கலங்க. நார்மலாக அந்த மாதிரி வீடியோ போடுறது மட்டும்தாங்க எனக்கு வந்து பிடிச்சிருக்கு. அந்த வீட்டில் வச்சுருக்கேன். அதை வந்து வீடியோவில் அப்புறமா நான் வந்து உங்களை காட்டுறேன். அது எனக்கு வந்து பிடிக்கலங்க. நார்மலாக நான் வீடியோ போடுறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. வந்துட்டு இன்னொருத்தவங்க என்னென்னு பார்த்தீங்கன்னா, இன்னொருத்தவங்க கமெண்ட்டில் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, வந்துட்டு நீங்கள் சுடிதார் அக்கா, நீங்கள் சுடிதார் போட்டுட்டு வந்து நீங்கள் வீடியோ போடுங்கன்ற மாதிரி வந்து கமெண்ட்டில் சொல்லியிருக்காங்க. சுடிதார் நான் வந்து போட்டதில்லைங்க. நான் வந்து சுடிதார் போட்டதில்லை. அது வந்து எனக்கு போடவும் பிடிக்காது. தப்பாக எடுத்துக்காதீங்க. நான் அதை போட்டது கிடையாது, நமக்கு அது பழக்கம் கிடையாது, தப்பாக எடுத்துக்காதீங்க. இன்னொருத்தவங்க என்ன கமெண்ட்டில் என்ன சொல்லியிருக்காங்க பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து கருப்பு போட்டு கருப்பு கவர் கட்டிகிட்டு இருக்கீங்க, கருப்பு பொட்டு வைக்கிறீங்க, கருப்பு கவர் கட்டுறீங்கன்ற மாதிரி வந்து உங்கள் சாமிக்கு ஆகுமான்ற மாதிரி வந்து கமெண்ட்டில் சொல்லியிருக்காங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து நமக்கு நல்ல நேரம் இருந்தால் நல்லது நடக்கும், கெட்ட நேரம் இருந்தால் கெட்டது நடக்கும். அது மாதிரி தாங்க அந்த கருப்பு பொட்டு வைக்கிறதும் அந்த கருப்பு கவர் கட்டுறதும் நான் வந்து சின்ன வயசில், அதாவது எனக்கு வந்து விவரம் தெரிஞ்சு 16 வயசு 15 வயசுலேருந்து நான் வந்துட்டு இதை வந்து நான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேங்க. கருப்பு பொட்டு அதுலேருந்து நான் வச்சுட்டு இருக்கேன். சின்ன வயசுலேருந்து கருப்பு கவரும் நான் வந்து சின்ன வயசுலேருந்து கட்டிகிட்டு இருக்கேன். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எனக்கு கருப்பு பொட்டும் கருப்பு கவரும் ரொம்ப எனக்கு பிடிக்கும். அதனால் வந்து நான் இதை சின்ன வயசுலேருந்தே நான் வந்து கட்டிகிட்டு இருக்கேன். நான் வந்து மாற்ற மாட்டேன். கருப்பு பொட்டும் கருப்பு கவரும் வந்து மாற்ற மாட்டேன். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா என்ன பார்த்தீங்கன்னா, ஒரு வளையல் தான் போடுவீங்களா, கை நிறைய வளையல் போட மாட்டீங்களான்ற மாதிரிலாம் கமெண்ட்டில் சொல்லியிருக்கீங்க. அவங்களுக்கும் இந்த பதிவு என்னென்னு பார்த்தீங்கன்னா, வந்து நான் சின்ன வயசுலேருந்தே அந்த ஒரு வளையல் மட்டும்தான் கையில் போடுவேன். கை நிறையா வந்து வளையல் போட மாட்டேன். இந்த கையில் வந்து சுத்தமாக வளையலே நான் போட்டு எனக்கு பழக்கம் கிடையாது. சின்ன வயசுலேருந்து எங்கன்னா போனால் வந்தால் வாட்சி கட்டுவேன், அவ்வளோதான். மீதி நேரம் கை இப்படி தான் இருக்கும். நான் இப்படி தான் வச்சுருப்பேன், வெறுங்கையை தான் வச்சுருப்பேன். சின்ன வயசுலேருந்து நான் அதிகமாக கையில் வளையலும் போட மாட்டேன். வந்து எனக்கு பிடிக்காது. ஒரு வளையல் ஒரு கையில் ஒரே ஒரு வளையல் மட்டும்தான் நான் வந்து போடுவேன். வந்து அதுவும் 4-5 வீடியோவில் நான் கை நிறையா வளையல் போட்டுட்டு நான் வந்து வீடியோஸ் பண்ணியிருந்தேன். வந்து எனக்கு வந்து பிடிக்கல, வந்து எனக்கு பிடிக்கல. அந்த மாதிரி போட்டது வந்து எனக்கு பிடிக்கல, தப்பாக எடுத்துக்காதீங்க. இன்னொருத்தவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் பூ வச்சு வீடியோ போட மாட்டீங்களான்ற மாதிரி வந்து கேட்டிருக்காங்க. தப்பாக எடுத்துக்காதீங்க. வந்து எனக்கு பூ வந்து நான் அதிகபட்சமாக வந்து நான் பூ வைக்க மாட்டேன், தப்பாக எடுத்துக்காதீங்க. வந்து ரீல்ஸ் பண்ணுறதுக்காக ஏதோ ஒரு டைம் வந்து தலையில் பூ வச்சுட்டு நான் வந்து வீடியோ போடுவேன். ஏதோ ஒரு டைம் தான் வந்து தலையில் பூ வச்சுட்டு நான் வந்து வீடியோ போடுவேன். மீதி நேரம்லாம் வந்து வந்து வீடியோ பூ வைக்க மாட்டேன் வந்து தலையில். நான் வந்து எங்கள் செடியிலே வந்து பூ நிறைய டெய்லியும் பூக்குது. நானே அதை விரும்பி பறித்து நான் தலையில் வைக்க மாட்டேன். நான் விரும்பி அதை பறிப்பேன், கட்டுவேன். ஆனால் சாமிக்கு வச்சு நான் வந்து அழகு பார்ப்பேன். நான் நம்ம வந்து விவசாய வேலை பண்ணுறோம், நம்ம வந்து இதிலே இருக்க மாட்டோம். விவசாய வேலையும் ஒரு புறம் பார்க்கணும், வந்து யூடியூப் சேனலையும் ஒரு புறம் நம்ம நடத்தணுன்றதுக்காக வந்துட்டு எப்பயுமே அது எனக்கு தோணுச்சுன்னா வந்து புது புடவையில ஏதோ ஒரு டைமில் நான் வந்து வீடியோ போடுவேன் நான், அவ்வளோதான். மீதியெல்லாம் பழைய புடவையிலே தான் வந்து நான் நார்மலாக கட்டிட்டு நான் வந்து வீடியோ போடுவேன். நைட்டி போட்டிருந்தா நைட்டியில் வீடியோ போடுவேன், சட்டை போட்டிருந்தா சட்டையில் வீடியோ போடுவேன். அந்த மாதிரி பழைய ட்ரெஸ் புடவை பழைய புடவை கட்டியிருந்தேன்னா அப்படியே நான் வீடியோ போடுவேன். ஆக மொத்தம் மேக்கப் பண்ணுறது எனக்கு வந்து பிடிக்காதுங்க. அந்த மாதிரி நார்மலாக வீடியோ போடுறது மட்டும் தாங்க எனக்கு வந்து பிடிக்கும். எனக்கு எதுவும் தப்பாக எடுத்துக்காதீங்க, சரிங்களா? சில பேர் வந்து பொம்பளைங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா வந்து இந்த வீடியோ பண்ணுறதுக்காக வந்து வீடியோ போடுறதுக்காக வந்து கவரிங்கில் நிறையா சைன் வாங்கி வச்சுருக்குறாங்க, நிறையா டாலரு நெக்லஸ் வாங்கி வச்சுக்கிட்டு வீடியோ போடுறாங்க, வெறும் புது புடவையாக கட்டி வீடியோ போடுறாங்க. அந்த மாதிரிலாம் வந்து எனக்கு பிடிக்கலங்க. வந்துட்டு இந்த மாதிரி நார்மலாக நம்ம அப்படியே இருக்கிற ட்ரெஸ்ஸில் நார்மலாக அப்படியே வீடியோ போடணுங்க. அது மட்டும்தாங்க எனக்கு பிடிச்சிருக்கும். அதாவது எனக்கு போகிற வியூவர்ஸே எனக்கு போதுங்க. எனக்கு போயிட்டுருக்க வியூவர்ஸே எனக்கு போதும். அதிகமாக மேக்கப் பண்ணி தான் நான் வீடியோ எடுக்கணும்னு எனக்கு வந்து கணக்கு கிடையாது. நம்ம எப்படி இருக்கிறோமோ அந்த விதத்தில் அப்படியே நம்ம வந்து வீடியோ போடலாம், அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. சில பேர் இதுக்குன்னே மேக்கப் பண்ணிட்டுனே வந்து வீடியோ போடுறாங்க, அது வந்து அவங்களுடைய விருப்பம். இப்போ நான் எனக்கு வந்து நிறையா கவரிங் செயின்லாம் வாங்கி வச்சுக்கிட்டு விதவிதமாக கயித்துல மாட்டிட்டு வந்து வீடியோ போடுறாங்க, அது வந்து அவங்களுடைய விருப்பம். எனக்கு வந்து அந்த மாதிரி பிடிக்க மாட்டேங்குது. வந்து ஒரே ஒரு டாலர் வச்ச சைனு வச்சுருக்கேன், அதை வந்து நான் தேவைப்பட்டால் மட்டும்தான் நான் போடுவேன், இல்லைன்னா அதுவும் எனக்கு பிடிக்காது. அப்படியே சிம்பிளாக எப்படி தோணுதோ அப்படி தான் இப்படி சிம்பிளாக இருக்கிற மாதிரி தாங்க நான் வந்து வீடியோ போடுவேன். இது தாங்க வந்து எனக்கு பிடிக்கும். எனக்கு இது தாங்க வந்து எனக்கு பிடிச்சிருக்கு. டாடா பாய்.